பாலச்சந்தர் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் ராஜேஷ். அதனைத் தொடர்ந்து அந்த ஏழு நாட்கள், தனிக்காட்டு ராஜா போன்ற பல திரைப்படங்களில் முக்கிய வேடங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியவர். மகாநதி திரைப்படத்தில் இவரது கதாபாத்திரம் நல்ல வரவேற்பை பெற்றது. இவர் ஒரு சிறந்த டப்பிங் கலைஞரும் கூட. மலையாள நடிகர்களான முரளி, நெடுமுடி வேணு ஆகியோருக்கு தமிழில் டப்பிங் கொடுத்தும் உள்ளார். இந்த நிலையில் இன்று காலை மூச்சுத் திணறலால் அவதிப்பட்ட அவரை ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முற்பட்டனர். ஆனால் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் தமிழ் திரையுலகினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் ராஜேஷ் கம்யூனிச சித்தாந்தத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். ஒருமுறை இங்கிலாந்தில் உள்ள கார்ல் மார்க்ஸ் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஜோதிடத்திலும் மிகுந்த ஆர்வம் கொள்ளத் தொடங்கினார். இதனிடையே இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு சென்னை கே கே நகரில் சினிமா படப்பிடிப்பிற்காகவே ஒரு பங்களா வீட்டை கட்டினார். அதனை அப்போதைய தமிழக முதல்வர் எம் ஜி ஆர் திறந்து வைத்தார். அந்த பங்களாவில் பல திரைப்படங்களின் படப்பிடிப்புகள் நடந்திருக்கின்றன. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு அந்த அவர் அந்த பங்களாவை விற்றுவிட்டார். அதன் பிறகுதான் அவர் ரியல் எஸ்டேட், ஹோட்டல் போன்ற தொழில்களில் இறங்கினார். இந்த நிலையில் இவர் இன்று காலை ராஜேஷ் உயிரிழந்தது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.